மக்களே இங்கே பாருங்க, மணி என்ன ஆகுதுன்னு. மணி பத்தாவது, அலாரம் அடிக்குது. நேற்று எட்டரை மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தவர் இன்றைக்கி பத்து மணிக்கு வீட்டுக்கு வர. ஏன் ஒரு நாள் சீக்கிரமாக வரியா? உனக்காக நாங்கள் எல்லாம் சாப்பிடாம தானே இருக்கோம். இவர் எங்களை சாப்பிடுன்னு சொல்லுவார், ஆனால் நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னா எப்பவுமே அவர் வராமல் நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. இவர் சாப் என்ன ஊ சாப்பிடலாம்.
பலாத்தை வாங்கி
ஏன் லேட்டு? ஏன் லேட்டு இன்றைக்கி?
பலாத்தை வாங்கிக்கணும், மாவு வாங்கினு வந்து லேட் ஆகி போச்சு.
காட்டு என்ன நான் பார்த்தேன். இதை இதை இதுக்கு வாங்கி வரதுக்கு நீங்கள் வந்து எட்டரைலேருந்து ஒம்பதரை பத்து ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் எடுத்துக்குவீங்க.
வெங்காயம்.
ஆ இது என்ன அது?
ஆமாம், போய் திரும்ப போய் வரதுல மல்லாட போயிரு.
சட்னி அரைக்கவா நீ அரைக்கவா?
சட்னி அரைக்கிறது தான்.
நீ அரைக்க மாட்டியா? சரி வாங்க வாங்க, எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. போ வச்சுட்டா போ எல்லாத்தையும். மக்களே ஆமாம் மக்களே, இன்றைக்கி ம நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம் தான் மாமா கேட்டான்னு சொல்லி சாதம் வச்சுருக்கேன். எங்களுக்கு தான் வந்து சுட சுட தோசை ஊற்றி வச்சுருக்கிறேன். ஹாட் பாக்ஸில் தான் சூடு ஆறாமல் இருக்குது. இப்போ எல்லாம் இட்லி ஊற்றினா அப்படியே இட்லி நாளே வச்சுக்குவேன். இப்போ நான் அப்படி வைக்கிறதில்ல, இது ஹாட் பாக்ஸில் வச்சுக்கிறேன். சூடு இந்த குளிர் நாள் இல்லையா, அதனால் வந்து சூடாக சாப்பிட்ணும் அப்படின்றதுனால வச்சுருக்கிறேன். இந்தாடி பே அது தூங்கலாம் பராமா.
ஏய் ராவா,
சாப்பிட்டு பார்த்துக்கிறியா? செல்லல இரு இரு, ஒரு டைம் கூடுயா, அதோட இரு.
ஏய்
இந்தா
படிச்சுக்கிறானா?
படிச்சுட்டு இருந்தா அப்படியே தூங்கிட்டான். இப்போ எழுப்பி போட்டேன். சரி காலைல படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிறான். இந்தா சாப்பிடு. வறுத்த மீன் ஒன்று தான் இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கோ. மக்களே இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சாப்பாடு நைட்டுக்கு.
ஒரு சாப்பாடு போட போகிறேன்.
நீங்களாம் வந்து என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வாடிச்செல்லாம் வைக்கிட்டா வைக்கிட்டா?
இல்லம்மா.
ஆ சரி, பெரிய சின்ன பிள்ளைக்கு தோசை வச்சிடுறேன். அவர் தூக்கத்தில் இருக்கிறாரு, டென்ஷனாக இருக்கிறாரு. வச்சிடலாம். சாப்பிடாமாம்மா, அப்புறம் ஆறிச்சு எனக்கு அதாயிடுச்சு இதாயிடுச்சு ஜில்லுன்னு இருக்குது இன்னுவேன். சாப்பிடு.
யானை போனால் தான் சரி வரும்.
ஃபேனை போடுறி, அப்படியே ஃபேனை போடு. குரலுக்கு சரியாக கேட்காதுன்னு தான் நான் அது ஃபேனை போட்டு விடு. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, எல்லாம் சாப்பிட்டு மணி ஆயிடுச்சு, சாப்பிட்டு படுங்க. திட்டாத அம்மாவா, திட்டாத சாப்பிடு. லைட்டை போடுமோ லைட்டை போடுமோ. சாப்பிடுமா, மீன் குழம்பு எடுவோம் பாரு. சாப்பிடு, முறைக்காதே முறைக்காதே. அவன் தூக்கத்தில் இருக்கிறான், அப்படி தான் இது பண்ணுவான். சாப்பிடு.
நீ நேரத்தோட கொடுக்க வேண்டியதானே உனக்கு சாப்பாடு.
அவன் தான் படிச்சுன்னு இருக்கிறான், நான் எங்கே கொடுக்குறது? படித்து முடிச்சுட்டு நான் பார்த்தேன்.
வந்ததுலேருந்து என்ன பண்ணிருந்தான்?
வர்றதே ஏழரை மணிக்கு தான். அப்போ வந்ததுலேருந்து நம்ம செத்த நேரம் செல்லு பார்த்தா அதுக்கப்புறம் படிக்க உக்காந்துட்டான்.
ம்
வேறு என்ன டைலாக் பேசலான்னு பார்த்தா ஒன்றும் பேச மாட்டீங்க, எல்லாம் தான் பேசுறீங்க. டைலாக் பேசுமா? நான் சப்பகம் போடா, சப்பகம் போட மாட்டியே.
இல்லை ஈரமாக வலிக்குது போ.
மக்களே இவர் வந்து சைக்கிள் மிதிக்கிறதுனால தான் அவருக்கு அந்த மாதிரி இருக்குது. அது சொன்னால் கேட்க மாட்டேன், சைக்கிள் மிதிக்கிறாருன்னா கேட்க மாட்டுறாரு. ம் கிச்சிலி.